சுட்டாங்க போங்க நண்பர்களே, முடிச்சுட்டாங்க நண்பர்களே. பாவம் பவித்ரா என்ன மாதிரி அழுதுட்டு இருக்காங்கடா சாமி. நாலாவது ரவுண்டு வந்து கேப்டன்சி பதவி கிடைக்கல, நான் எவ்வளவு சங்கடமா இருக்கும் நண்பர்களே. ஆனா நியாயப்படி இந்த இடத்துல யார் யாரை முடிச்சு விட்டுருக்காங்கன்னா முத்துக்குமரன் தான் மொத்த ஹவுஸ் மேட்ஸே முடிச்சு விட்டான் அப்படிங்கறதா உண்மை. ஓகேவா? ஏன்னா அவன் பண்ண ஒரு விஷயம் என்னாச்சுன்னா, வீட்டுக்குள்ள யாருக்கும் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இதுக்கப்புறம் கிடையாது, இந்த ஒரு கேப்டன்சிக்கான டாஸ்க்கும் கிடையாதுன்னு சொல்லிட்டாரா. ஆனா இங்க பிக் பாஸ் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காரு. இங்க பலியாடு யார் தெரியுமா? முத்துக்குமரன் தான். எவ்வளவுக்குள்ள முத்துக்குமரன் வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையும் முடிச்சு விட்டுருக்கானோ அதே மாதிரி அவன் ஒரு பலியாடாவும் மாறி இருக்காங்கிறதா உண்மை. ஓகேவா? அது என்னங்கிறத ரொம்ப கிளியரா சொல்றேன். ஆக்சுவலா என்ன ஆகுதுன்னா, அந்த டாஸ்க் ஆரம்பிக்கிறாங்கப்பா. டாஸ்க் ஆரம்பிக்கிறாங்க, மூணு பேரும் ஆளுக்கு ஒரு போல பிடிச்சி நிக்கிறாங்க. ஓகேவா? அந்த கோல் போஸ்ட்டை பிடிச்சி நிக்கிறாங்க. கோல் போஸ்ட்டை பிடிச்சி நிற்கும் போதே நமக்கே தெரியும் ஃபுட்பால்னா எனக்கு தெரிஞ்சு ஜெஃப்ரி நல்லா தான் ஆடுவான். பட் இது நான் ஜெஃப்ரி நல்லா தான் ஆடுவான். பட் இது நார்மல் ஃபுட்பால் கிடையாது, பெரிய பாலா கொடுத்துருக்காங்க. அப்படி பெரிய பாலா கொடுக்கும்போது முத்துக்குமரன் ஜெஃப்ரி மாறி மாறி ஆடிட்டு இருக்காங்க. இப்படி ஆடிட்டு இருக்கும்போது ரெண்டாவது ரவுண்டு மூணாவது ரவுண்டு அந்த பாலை வச்சு அடிக்கும் போது ஜெஃப்ரி வேகமா பால் அடிச்சிடறான், முத்துக்குமரன் காலில் பட்டு உள்ள போயிருது. ஓகேவா? உள்ள போனே இவன் அவுட் ஆகி வெளியே போயிடுறான். போனா என்ன பண்ணிருக்கணும் நியாயப்படி முத்துக்குமரன் திருப்பி அந்த பால் எடுத்து நடுவில் வச்சு முத்துக்குமரன் ஆட ட்ரை பண்ணிருக்கணும். ஒருவேளை விட்டு கொடுக்குற மாதிரி இருந்தா கூட அந்த இடத்துல ஆட ட்ரை பண்ணி ஒரு மாதிரி அப்படி பண்ணி விட்டுருந்தா கூட பிக் பாஸ் கவனிச்சிருக்க மாட்டார். இவன் என்ன பண்ணிட்டான், பாலை கொண்டு சென்டரா வச்சுட்டு இவன் பாட்டுக்கு போய் நின்னுக்கிட்டான். நின்னோடனே பவித்ரா அந்த பாலை கையில எடுத்துட்டு ஏய் அப்படின்னு இப்படி வீசுறாங்க. இவன் முட்டியில கை வச்சு பாத்துக்கிட்டே இருக்கான். அப்ப பிக் பாஸ் சும்மா இருப்பாரா? அவர் சும்மாவா இருப்பாரு? அவர் காண்டில உட்கார்ந்து இருக்காரு. மத்தியானமே உன்னை வந்து கூட கொஞ்சம் வெறுப்பேத்தி விட்டான். ஓகேவா? அப்ப கூட கொஞ்சம் காண்டில இருந்தவர் என்ன பண்ணிட்டாரு, ஓகே என்னப்பா முடிவு அப்படின்னு கேட்கும்போது விஜய் விஷால் என்ன பண்றான், முடிவு வந்து பவித்ரா வின்னுன்னு சொல்றான். ஆனா பவித்ராக்கு அதை ஏத்துக்க முடியல. பவித்ரா அந்த இடத்துல ரீமேட்ச் கேட்கறாங்க. இதுலதான் பிக் பாஸ் கூட கொஞ்சம் சூடாகிறாரு. பவித்ரா ரீமேட்ச் கேட்கறாங்க. அப்ப பவித்ரா ரீமேட்ச் கேட்கும் போது இந்த இடத்துல முத்து என்ன பண்ணிருக்கணும், சரி வாங்கன்னு ஒரு ரீமேட்ச் போயிட்டு ரீமேட்ச் ஆடி இருக்கணும். ஆடியாச்சும் அப்படி தோக்குற மாதிரி தோத்துருக்கலாம். ஆனா அவன் திருப்பி ஆடவும் போகாம, இல்ல நான் தான் விட்டுட்டேன், நான் பாலை கவனிக்கல, உண்மையாவே நான் வந்து வேணும்னு விடல, நான் பாலை கவனிக்காம தான் விட்டேன்னு சொன்னேன். பிக் பாஸ் டென்ஷன் ஆயிட்டார். பிக் பாஸ் ரொம்ப நேரமா எதுவுமே சொல்லாம அமைதியா இருந்தாரு. உடனே பிக் பாஸ் அங்க இருந்து சரி ஓகே அந்த ரூல் புக் எடுத்து கொஞ்சம் படிங்க, அந்த டாஸ்க் ஆக்சுவலா எப்படி போகணும் அப்படிங்கறத கொஞ்சம் படிங்கன்னு முத்துக்குமரனையும் படிக்க வைக்கிறாரு. கடைசியில என்ன படிக்கும் போது அங்க ஒரு லைன் ரொம்ப தெளிவா போட்டிருக்கு, இந்த பாஸ் 13வது வாரத்து வரைக்கும் உங்களுக்கு கொண்டு போகும், சோ பார்த்து நடந்துக்கோங்க, கரெக்டா நடந்துக்கோங்கன்னு சொல்லி ஒரு தெளிவா ஒரு பாயிண்ட் போட்டிருக்காங்க. அந்த பாயிண்டின் அடிப்படையில எனக்கு தெரிஞ்சு டஃப் கொடுத்து ஆடி இருக்கணும். ஆனா ஆடல. இவர் என்ன பண்ணிட்டாரு தெரியுமா, இங்க இருந்து விஜய் சார் அறிவிச்சுக்கிட்டே இருக்கான் பவித்ரா பவித்ரன். ஆனா பவித்ரா அங்க இருந்து எனக்கு ரீமேட்ச் கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இல்ல பிக் பாஸ் என்ன பண்ணிட்டாரு, மொத்தமா நிப்பாட்டி விட்டார். லைன் லைன் ஏண்டா டேய் காலங்காத்தால தான் ஒரு தடவை சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாம காலையில தான் 75 நாளுக்கான கேக் வந்திருக்கு, அதெல்லாம் சாப்பிட்டு இருக்கீங்க, சாப்பிட்டுட்டு மக்களுக்கு thanks எல்லாம் சொல்லியிருக்கீங்க, சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும். சோ உங்களை மக்கள் இவ்வளவு தூரம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப மக்களுக்காண்டி ஒரு கேம் நீங்க ஆடி இருக்கணும்ல. பாட்டு உங்க இஷ்டத்துக்கு ஒரு கேம் ஆடுறீங்கன்னா அப்ப என்ன கேம் எனக்கு புரியல. நீங்க என்ன டாஸ்க் வச்சாலும் சும்மா உங்க இஷ்டத்துக்கு ஆடுறதுக்கு இங்க கேம் வைக்கல. அது மட்டும் இல்லாம ஒரு டாஸ்க் வைக்கிற அந்த டாஸ்க்ல இங்க வந்து விட்டு கொடுக்கணும்னா அப்படி நீங்க யாருக்கும் விட்டு கொடுக்க வேணாம், நான் வேணா கதவை திறக்கிறேன், தாராளமா விட்டு கொடுத்து வீட்டுக்கு போங்க அப்படின்னு மாதிரி கேட்டுட்டாரு. சட்டுன்னு கேட்டுவிட்டாரு. இதுல பெரிய சிரிப்பு என்ன தெரியுமா, கேட்கும் போதே முத்துக்குமரன் ஒரு மாதிரி டவுன் ஆகுறான். இங்க பின்னாடி பார்த்தா ரயானும் சௌந்தர்யா Jacklin கைத்தட்டி சிரிக்கிறாங்க.
ரயான், சௌந்தர்யா, Jacklin, மஞ்சரி எல்லாம் கைத்தட்டி சிரிக்கிறாங்க. இல்ல மஞ்சரி கூட ஓகேப்பா, மஞ்சரி வந்து முத்துக்குமரன் மேல காண்டாயிட்டாங்க, வேணும்னு விட்டு கொடுத்துட்டான்னு காண்டாயிட்டாங்க. இதுல ரயானுக்கும் சௌந்தர்யாக்கும் ஜாக்லினுக்கும் என்ன சிரிப்புன்னு கேக்குறேன். ஏடா ஏடா ரயானா, ஏடா நேத்தா அவன் விட்டு கொடுத்தாண்டா உங்களுக்கு அந்த இதே வந்துச்சு, அதுவே தெரியாம நீ கைத்தட்டி சிரிக்கிற. அதுக்கு தான் பிக் பாஸ் கடைசியில் இன்னொரு ஆஃபர் வச்சு விடுறாரு. இதுல கைத்தட்டி சிரிச்சிட்டு இருக்கும்போதே திருப்பி திருப்பி வச்சு ஆட்டி வெளுக்க ஆரம்பிச்சாரு. இந்த கேம் எல்லாம் உங்களுக்குள்ள வச்சுக்கோங்க, இதுக்கப்புறம் இந்த மாதிரி கேமை என்கிட்ட ஆடக்கூடாது. அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இதுக்கப்புறம் கிடையாது, ஓகேவா? இதுக்கப்புறம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடையாது. அண்ட் இன்னொரு லைனை தெளிவா சொல்லியிருக்காரு. இந்த லைன் படி பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு ரயானுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடையாது இதுக்கப்புறம், ஓகேவா? தெரிஞ்சு ரயானோட நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் செல்லாது. என்ன லைன் சொல்றா தெரியுமா? இதுதான் கடைசி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ், இது ரயானுக்கு கொடுத்ததான் கடைசி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ், இனி அதுவும் ரத்து செய்யப்படுகிறதுன்னு சொல்றாரு. எப்படியே இனி அதுவும் ரத்து செய்யப்படுகிறதுன்னு போட்டிருக்காரு. அப்படி பார்க்கும்போது ரயானுக்கான நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் சத்துட்டு போயிட்டுங்கிறதா உண்மை, ஓகேவா? அப்படியே ரயானுக்கான நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் சத்துட்டு போயிட்டு, இல்ல ரயான் மூஞ்சி செத்து போச்சு, ஜாக்கல் மூஞ்சி செத்து போச்சு, இதுல மஞ்சரி சைட்ல இருந்து அவ்வளவுதான் போச்சு போ அப்படின்னு மாதிரி இருக்காங்க. மொத்தத்துல இப்படி சொல்லி முடிக்கும் அவரு காண்டாயி கிளம்பிட்டார். என்னமோ பண்ணுங்க, அன்றாட வேலையை பாருங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார். கிளம்புனா இங்க முத்துக்குமரனால ஏத்துக்க முடியல. இல்ல தீபக் அண்ணன் போட்டு திட்டுறாரு, நீ பண்ணது ரொம்ப தப்புடா, நீ பண்ணது ஓப்பனா தெரியுது, வேணும்னு விட்டுருக்கு. அப்ப அந்த இடத்துல ஒத்துக்கிட்டு உடனே அடுத்த விளையாடி இருக்கலாம்லடா, உள்ள இறங்கி பாத்துக்கலாம்லடா, வேணும்னு ஒரு சம்பவம் ஏன்டா பண்ற, இந்த மாதிரி பண்ணது ரொம்ப தப்புடா, நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு மாதிரி தீபக் அண்ணன் கோவப்பட்டு இருக்காரு. கோவப்படும் போதே முத்துக்குமாரனால என்ன பண்ணேன்னு தெரியாம அழ ஆரம்பிச்சான். அழுது அழுது சாரி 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 சாரின்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு 100 150 சாரி சொல்லியிருப்பான். சொல்லிக்கிட்டே இருக்கான், sorry Bigg Boss, sorry Bigg Boss, sorry Bigg Boss, நான் வேணும்னு பண்ணல பிக் பாஸ், தெரியாம பண்ணிட்டேன் பிக் பாஸ், ஒரு மாதிரி அந்த இடத்துல டிஸ்ட்ராக்ட் ஆயிட்டேன், மன்னிச்சுக்கோங்க பிக் பாஸ் சொல்லி சாரி கேட்டுக்கிட்டே இருக்கான். சாரி கேட்க கேட்க அவன் ஒரு மாதிரி எமோஷனல் ஆகுறான். இங்க ஒரு கேவலவாதி என்னால் நோட் பண்ண முடிஞ்சுச்சு. இவன் ஃப்ரண்ட்ல ஒரு மாதிரி அழுதுகிட்டே சாரி கேட்டு போறான். அன்சிதா அந்த இடத்துல சமாதானப்படுத்துறாங்க, அந்த பக்கம் பார்த்தா மஞ்சரி சமாதானப்படுத்துறாங்க, பின்னாடி சௌந்தர்யா நிற்கிறாங்க. அதுக்கு நடுவில் நம்ம Jacklin சிரிக்கிறாங்க. அப்படியே Jacklin ரொம்ப ஜாலியா சிரிச்சுக்கிட்டே அன்சி அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே இது பண்றாங்க. அப்புறம் கொஞ்சம் ஹையா அழ ஆரம்பிச்சோன்னா திருப்பி அப்படியே நடந்து வந்து முத்து அப்படிங்கிறாங்க. கேவலமா நடிக்காதீங்க. இந்த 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 மாதிரி நடிப்புக்கு தான் ஒரு பைய ஓட்டு போட மாட்டேங்கான். அப்படியே இந்த மாதிரி கேவலமா நடிக்கிறனால தான் ஒரு பைய ஓட்டு போட மாட்டேங்கான். அங்க உங்களுக்கே நல்லா தெரியும், அங்க ஒருத்தன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், அவன் ரொம்ப ஃபீல் பண்றான்னு உங்களுக்கே தெரியும். தெரிஞ்சும் அவன் அழுறதை பார்த்து நீங்க சிரிக்கிறீங்கன்னா எவ்வளவு பெரிய சாடிஸ்டா இருப்பீங்க. அவன் ஒரு மாதிரி ஆகி அழுறான், அழுது அழுது சாரி சாரின்னு போய்கிட்டே இருக்கான். இல்ல மொத்த வீடு சேர்ந்து சாரி கேக்குது, சார் சாரி சார், இதுக்கப்புறம் நாங்க இப்படிலாம் பண்ண மாட்டோம், நாங்களும் நிறைய இடங்கள்ல மிஸ்டேக் பண்ணிருக்கோம், எங்களை மன்னிச்சுக்கோங்க சார், இதுக்கப்புறம் இப்படி நடக்காது சார், முத்துக்குமரன் அவனோட தப்பை உணர்ந்துட்டார் சார் சொல்லிட்டு பயங்கரமா சாரி கேட்டு பாக்குறாங்க. பட் பிக் பாஸ் ஒரு செகண்ட் கூட இறங்கி வரவே இல்லை. அவர் மைக் எல்லாம் ஆஃப் பண்ணி போட்டு டீ குடிக்க போயிட்டாரு நினைக்கிறேன். அங்க சத்தமே வரல, இம்மி அளவு கூட சத்தம் வரல. இவனை சாரி கேட்டுட்டே இருக்கான், ரொம்ப நேரம் கேட்கறான். எல்லாரும் தடுத்து தடுத்து பாக்குறாங்க. இவன் அழுதுகிட்டே இருக்கான், அழுது சாரி கேட்டுக்கிட்டே இருக்கான். சைட்ல பார்த்தா மஞ்சரி அழுறாங்க, இந்த பக்கம் பார்த்தா சௌந்தர்யாக்கு கண்ணீர் வருது, பின்னாடி இருந்து பார்த்தா நம்ம அவங்க பேர் என்ன Jacklin, அவங்க அங்க அவ்வளவு நேரம் சிரிச்சிட்டு இருந்தவங்க திட்டி அவியில வந்து அழுதுட்டு இருக்காங்க. மொத்தத்துல ஒரு மாதிரி ஒரு வித்தியாசமா போயிட்டு அங்க திருப்பி பவித்ரா கூட்டா பவித்ரா ஒரு சைடு உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காங்க. பவித்ரா புரியுது, பவித்ரா 4 நேரம் ட்ரை பண்ணிருக்கீங்க, ஓகே தான், எல்லாம் புரியுது. இருந்தாலும் எனக்கு என்ன சொல்லன்னு தெரியல, அவ்வளவுதான். போனது போயிட்டுங்க, நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. இதுல நீங்க கஷ்டப்பட்டு என்ன நடக்க போகுது? நீங்க உங்களோட பெஸ்ட்டை கொடுக்க ட்ரை பண்ணீங்க, ரீமேட்ச் கேட்டீங்க, அங்க கிடைக்கல, அவ்வளவுதான். இதுல நீங்க அழுதோ நீங்க கஷ்டப்பட்டு இங்க எதுவும் மாற போறது இல்லை. அவன் தாங்க நியாயப்படி கஷ்டப்பட்டு அவன் கஷ்டப்பட்டுட்டான், உடஞ்சிட்டான், அழுதுட்டான், பிக் பாஸ்ட பலாயிரம் தடவை மன்னிப்பு கேட்டுட்டான். ஓகேவா? இதுல எதுவும் மாற போறது இல்லை. பாவம் பவித்ரா உட்காந்து ரொம்ப நேரம் ஏங்கி ஏங்கி அழுறாங்க. கடைசி தடவை ட்ரை பண்ணுனே ட்ரை பண்ணுனே போச்சடா போச்சே அப்படின்ற மாதிரி பயங்கரமா உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. மொத்தத்துல சொல்லப்போனா முத்துக்குமரன் வீட்டுல இருக்க எல்லாரையும் முடிச்சு விட்டான். ஏன்னா இதுக்கப்புறம் நாமினேஷன் கிடையாது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஆனா இங்க பலியாடுன்னு ஒரு விஷயம் சொன்னேன்ல, அது என்ன விஷயம் தெரியுமா? எல்லா பிக் பாஸ் சீசனை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட வாரங்களுக்கு அப்புறம் இந்த நாமினேஷன் பிக் பாஸ் கொடுக்க மாட்டாங்க. ஓகேவா? எனக்கு தெரிஞ்சது 12வது வாரத்துக்கு அப்புறம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் ஃபுல்லாவே இந்த பொட்டி வந்துரும், டிக்கெட் ஃபினாலே வரும், இந்த மாதிரி விஷயங்கள் தான் வரும். ஸோ அந்த டைம்ல யாருக்குமே நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்க மாட்டாங்க. அதனால அடுத்த வாரம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இந்த அறிவிப்பை கொடுக்கறதுக்கு பதிலா இந்த வாரமே முத்துக்குமார் மாட்டிக்கிட்டான்னு சொல்லி முத்துக்குமாரன் வச்சு செஞ்சு முடிச்சு விட்டு போயிட்டார். நியாயப்படி அடுத்த வாரம் கட்டாக வேண்டிய நாமினேஷன் ஃப்ரீ பாஸ். ஓகேவா? ஏன்னா ஃபினாலே வீக் வரதுக்கு யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. இந்த சீசன் தான் புதுசா 11 வாரங்கள் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அந்த வகையில அடுத்த வாரம் கட்டாக வேண்டிய நாமினேஷன் ஃப்ரீ பாஸ இந்த வாரமே கட் பண்ணிட்டு போயிருக்காரு. அவ்வளவுதான். அவருக்கு என்ன ஒரு மன வருத்தம் ப்ரோ, இந்த வாரம் டாஸ்க் சரியில்லை, இவன் ரொம்ப மொக்கையா ஆடி இருக்கானோ, இவனுக்கு மட்டும் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்கணுமா, அப்படி இருந்தாலும் ஒரு டாஸ்க்கை வச்சுட்டோமேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வருத்தத்திலே தான் ரயானுக்கு கொடுத்துருப்பாரு போல. இப்ப முத்துக்குமரன் மாட்டினால இதாண்டா சாக்கு முடிச்சு விட்டுறேன்டா அப்படின்ன மாதிரி அவன் பாசையும் கூட இதுக்கப்புறம் பாசும் கிடையாது அப்படின்னு மாதிரி முடிச்சு விட்டாரு. அதான் உண்மை. பலியாடு என்னமோ முத்துக்குமரன் தான். அதே மாதிரி முத்துக்குமரன் வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் பலியாடு ஆக்கிட்டான். மொத்தத்துல யாருக்கும் எதுவும் கிடையாது, போங்கடா அப்படின்னு முடிச்சு விட்டான். ஆனா பார்க்க கொஞ்சம் பாவமா இருக்கு. வீட்டுக்குள்ள ஒரு சில பேர் டிராமாவை போடுறாங்க, ஒரு மாதிரி போயிட்டு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு வித்தியாசமா இருக்குது. நீங்க சொல்லுங்க நண்பர்களே, முத்துக்குமரன் வேணும். ஏன்னா அவன் கடைசி வரத்துக்கு அவன் நான் தெரிஞ்சு விடலை, நான் தெரியாம விட்டேன்னு தான் சொல்றேன். நீங்க சொல்லுங்க, அவன் தெரிஞ்சு விட்டானா தெரியாம விட்டானா உங்களுக்கான கருத்தான்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஏன்ட்ட கேட்டா நான் லைவை கவனிச்ச வரத்துக்கு அவன் தெரிஞ்சே விட்டுட்டாங்கிறதான் உண்மை. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தான்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.